ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. பாருங்கள், பூ பில் வந்து வந்துடுச்சுங்க. ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், பூ எவ்வளோ வந்து போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் வந்து ஒரு நாளைக்கு வந்து மூணு கிலோ, நாலு கிலோ, ரெண்டரை கிலோ, அஞ்சு கிலோ அந்த ரேஞ்சில் தான் போட்டிருக்கோம். பூ வந்து ரொம்ப கம்மிங்க. ஆனால் ரேட் வந்து தௌசண்ட் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் வந்துச்சு. ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி இரநூறு, ஆறுநூறுபா, எட்நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. பேட்ச் பேட்சாக போயிடுச்சுங்க. பேட்ச் பேட்சாக பூ வந்து கொடுத்துட்ருந்தோம். பேட்ச் எப்படின்னா எட்டு மணிக்கு வந்து ஒரு டைம் எடுத்துகிட்டு போவாங்க, பத்து மணிக்கு ஒரு டைமு, பதினொன்றரைக்கு ஒரு டைமு, ரெண்டு மணிக்கு ஒரு டைமு. ஸோ நாலு பேட்ச்சு. அவங்க வந்து விநாயகர் சதுர்த்தி வந்ததுனால முன்னாடியே வந்து பூ அனுப்புறதுக்காக காலையில் பூ வந்து பெங்களூர் தாங்க பூ ஃபுல்லாக போனது. ஸோ பெங்களூருக்கு தான் பூ அனுப்புகிறோம். ரேட் வந்து பெங்களூரில் வந்து ஆயிரத்தி எட்நூறுரூபா, ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி இரநூறுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நமக்கு வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் போட்டிருக்காங்க. பூவுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க போயிட்டுருந்துச்சி போன பேட்ச்சு. ஸோ அது ரேட் வந்து கம்மியாக தான் இருக்குது. அதோட பில் வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணிருக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு சொல்லிட்டு. பூ பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். எங்கள் பாப்பா பூ பறிச்சிட்ருக்கா. அவளுக்கு பூ பறிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், ஆள் வச்சு தான் பறிச்சிட்ருக்கோம். இந்த காலனி வந்து இது பதினாலு கிலோ வரைக்கும் போனதுங்க. அது வந்து இந்த மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து பதினஞ்சாந்தேதி வரைக்கும் பில் வரும். பதினஞ்சாந்தேதி வரைக்கும் பில் வந்து இருபதாந்தேதிக்கு மேலே தான் கொடுப்பாங்க. ரெண்டு பில் வரும். ஒன்றாந்தேதியிலேருந்து பதினஞ்சாந்தேதி வரைக்கும் ஒரு பில் வரும். பதினஞ்சாந்தேதியிலேருந்து முப்பதாந்தேதி வரைக்கும் ஒரு பில் வரும். ஒன்றாந்தேதியிலேருந்து பதினஞ்சாந்தேதி வரைக்கும் வரக்கூடிய பில் வந்து இருபதாந்தேதிக்கு மேலே கொடுப்பாங்க. பதினஞ்சாந்தேதியிலேருந்து முப்பதாந்தேதிக்குள்ளே இருக்கிற பில் வந்து அஞ்சாந்தேதிக்கு மேலே கொடுப்பாங்க. ஸோ அது வந்திருக்கு பாருங்கள். பூ பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இந்த பேட்ச் இந்த கழனி தாங்க பதினாலு கிலோ, பதினஞ்சு கிலோ, பதினாலு, பதிமூணு, ஒன்பது, பத்து, எட்டு அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை கிலோ பூ போயிருக்குது. ஆள் வச்சு தான் அறுத்துட்ருக்கோம். ஆளை பொறுத்து தாங்க வேலை செய்கிறது பொறுத்து தாங்க. எங்கள் ஏரியா ஃபுல்லாக மல்லி இருக்கிறதுனால எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸான பர்சன் தான். ஸோ டெய்லி வந்து பூ அறுக்க போகிறதுனால நல்லா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே இருப்பாங்க. எடப்பூ வந்து எப்போவுமே ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. நார்மல் ரேட் காசு கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்லோவாக இருப்பாங்க. எடப்பூ வந்து மேக்ஸிமம் எட்டு மணிக்கு வந்தாங்க அப்படின்னா பதினோரு மணிக்கெலாம் போயிடுவாங்க. பதினோரு மணிக்கெலாம் போயிட்டாங்க அப்படின்னா ஒரு கிலோ வந்து அறுபது ரூபா. ஸோ மூணு கிலோ மேக்ஸிமம் ரெண்டரை கிலோ மூணு கிலோ போட்டுருவாங்க. அப்படின்னா நூற்றம்பது ரூபா, இரநூறுபா சம்பாதிச்சிட்டு போயிடுவாங்க. பாருங்கள், பூ வந்து கம்மியாக இருக்கும் போது நாங்கள் வந்து நாள் கணக்கு வந்து அமௌண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ பூ வந்து அஞ்சு கிலோ தான் இருக்குது, இல்லை மூணு கிலோ தான் இருக்குது அப்படின்னா அப்போ வந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு நூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவோம். ஸோ வந்து யாருக்கும் கஷ்டம் வேணாம் அப்படின்றதுனால பாருங்கள், இந்த பேட்ச் பூ தாங்க ஃபுல்லாகவே வால் பேனு, ஜிலேபி புழு எதுவுமே வரல. ஸோ ஃபுல்லாகவே பூவாகவே செடி ரொம்ப வந்ததுங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு உண்மையாகவே. இந்த டைம் தான் பூ வரத்துலேயே எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷம் மூணு மாதம் ஆகுது. பாருங்கள், செடி செடி ரொம்ப எவ்வளோ பூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டைம் வந்து இந்த பேட்ச் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பூவு அறுக்கவும் நல்லா இருந்துச்சு, ஆசையாகவும் இருந்துச்சு. செடி ரொம்ப ரொம்ப இருந்தது பாருங்கள்.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்களுமே வந்து ஜிலேபி புழு, வால்பேனு அதெல்லாம் வராமல் பார்த்துக்கோங்க. செம்மீனும் வராமல் பார்த்துக்கோங்க. உடனே வந்து வால்பேன்லாம் எப்படி கண்டுபிடிக்கணுன்னா, ஃபோன் வந்து செடி அடியில் போய் நம்ம தட்டி விட்டோம் அப்படின்னா அந்த இலையில இருக்கிற பூச்சி வந்து கரெக்டாக அந்த ஃபோனில் விழுங்க. இந்த டார்ச் லைட்டில் நல்லா தெரியும், குட்டி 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 பூச்சியாக இருக்கும். அது வந்து வால்பேனுன்னு சொல்லுவாங்க. அதுக்கான மருந்து வந்து சிமோடிஸ் வாங்கிட்டு வந்து அடிச்சிருங்க. ஜிலேபி புழு ஜிலேபி புழுலாம் ஒரு நாள் நீங்கள் பார்த்து விட்டுட்டிங்கனாவே அடுத்த நாள் பூ ஃபுல்லாக பொசிங் போயிடுங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டானது எதுனா வால்பேனும் ஜிலேபி புழுவும் தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் புழு வராமல் பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க. அண்டு வந்து பில்லு வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணியிருக்கேன், எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் என் பாப்பா எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக பூ இருக்கிறான்னு சொல்லிட்டு. இப்போ இதை லாஸ்ட்டாக வந்து பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்து பேசுவாள். அடுத்து இன்னும் ஒரு டென் செகண்டில் வந்து என் பாப்பா பேச ஆரம்பிச்சிருவா. பாருங்கள் எவ்வளோ பூ வறுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா பாருங்கள். பாப்பாவுக்கு பூ பறிக்கிறது ரொம்ப பிடிக்குங்க. அவள் ஹைட்டில் இருக்கிறதுனால அவள் கவர் கட்டி பாருங்கள் பூ வறுத்துட்ருக்கா பாருங்கள்.
போட்டு
ம் பூ காட்டுங்க, எவ்வளோ எடுத்துருக்கீங்கன்னு. ம் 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 வருங்க வருங்க.
அப்பா யாழ் அடிச்ச அப்பா யாழ் அடிச்ச அங்க போய் யாழ் அட்டா
ம் ம் ஆ ம் ம்
இங்க போடா யாழ் அட்டா அங்க போ நீ வீட்டுக்கு வாங்க.
ம் ம்
அப்பா அங்க போய பூ கொட்டுற அப்பா பூ அடிச்சே போ அங்க.
பில்லு பாருங்கள் ஆட் பண்ணியிருக்கேன். பதினாறாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் பாருங்கள் எவ்வளோ பூ போயிருக்குன்னு சொல்லிட்டு. அஞ்சு கிலோ மேக்ஸிமம் நாலு கிலோ நாலரை கிலோ பாருங்கள் எவ்வளோ ரேட் போயிருக்குன்னு சொல்லிட்டு.
மேக்ஸிமம் ஆறு கிலோ ஏழு கிலோ வரைக்கும் போயிருக்கு. பாருங்கள், ஒரு நாளைக்கு பாருங்கள் எத்தனை பேட்ச் போயிருக்குன்னு சொல்லிட்டு. ரெண்டு பேட்ச் மூணு பேட்சும் போயிருக்கு பாருங்கள். மூணு கிலோ ரெண்டு கிலோ எழுநூற்றம்பது இருபத்தஞ்சாந்தேதி இருபத்தி ஏழாந்தேதி விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி பாருங்கள் மூணே கிலோ தான் போயிருக்கு. பாருங்கள் ரேட் இருபத்தாறாந்தேதி இருபத்தாறாந்தேதி வந்து ரேட் பாருங்கள் ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா போட்டிருக்காங்க. காலையில் பாருங்கள் அது வந்து மூணு கிலோ தான் போயிருக்கு, மூன்றரை கிலோ போயிருக்கு. ஸோ பாருங்கள் ரேட் எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நூறுரூபாய்க்கு வந்து பத்து ரூபா கமிஷனுங்க, ஆயிரம் ரூபாய்க்கு நூறுரூபா. ஸோ மூணு முப்பத்தஞ்சாயிரத்தில் மூணாயிரத்தி ஐநூறுரூபா வந்து கமிஷன் போயிடுச்சுங்க. ஸோ வந்து நமக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்னா முப்பத்தோராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தோராயிரத்தி எழுநூத்தொரு ரூபா வந்திருக்கு. Thank you, bye.